அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பேச போகிறது ஒரு டிசீஸ்க்கான அவேர்னஸ் வீடியோ. உலகத்தில் அழிக்க முடியாத டிசீஸில் இதுவும் ஒன்று. இந்த டிசீஸ் மனுஷங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்குது. இதுக்கு மருந்தும் இன்னும் கண்டுபிடிக்கல. இந்த நோயிலிருந்து எப்படி நம்மளை தற்காத்து கொள்றதும், இந்த நோய் நம்மளை தாக்கிட்டா எப்படி அதுலேருந்து மீண்டு வரதும் பார்க்கலாம். அந்த நோய் பேர் தான் ஜாதி. இந்த நோய் இந்தியா ஃபுல்லாக ஆண் பெண் பேதம் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் நிறைஞ்சி இருக்கு. நல்லா வளர்ந்து வர சமுதாயத்தில் கேன்சர் மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நோய் தானா வரல, ஜாதி வெறியால பாதிக்கப்பட்டு மற்றவங்களுக்கு பரப்பப்பட்டு வருது. இந்த ஜாதி நோயை எப்படி தடுக்கிறதுனே தெரியல. ஆனா தற்காத்துக் கொள்றதுக்கு வழி இருக்கு. ஜாதி நோயால பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்துறதுக்கு மருந்தே இல்லை. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல ஜாதி வெறியனா பார்த்து திருந்தினாதான் ஆச்சு. இப்ப அது பிரச்சனை இல்லை, நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்றதுன்னு பார்ப்போம். கோயில் பண்டிகைகள் எல்லாம் ஆட்டை தான் பலி கொடுப்பாங்க. ஒரு நாளும் சிங்கத்தை வெட்ட மாட்டாங்க. ஆட்டு மந்தையா இல்லாம சிங்க கூட்டமா ஒற்றுமையா இருக்கணும். இந்த ஜாதி நோய்க்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்குது. அதிகாரத்தில் இருக்கவங்க கிட்ட கூட போகாது. அரசியல் அதிகாரம் வலிமையானது. நல்லா படிச்சு ஆட்சி அதிகாரத்துல போய் உட்கார்ந்தாதான் நம்மளை நம்ம காப்பாத்திக்க முடியும். అర్థమైందా రాజా?